அன்பு நேயர்களுக்கு என் இதயம் கனிந்த இனிய வணக்கங்கள் நம்முடைய ரிஷபம் ராசிக்கார நேயர்களே இன்றைய இந்த அற்புதமான வீடியோ பதிவிற்குள் நாம் முழுமையாக செல்வதற்கு முன்னால் அந்த முழுமுதற் கடவுளான முருகப்பெருமானை நம் மனதார வேண்டி வணங்கிவிட்டு பதிவிற்குள் செல்லலாங்க ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி என்னை காக்கும் செந்தில் வடிவேலனே போற்றி நிச்சயமாக உங்களுக்கு நல்லதே நடக்கும் உங்கள் வாழ்வில் இனி நல்லது மட்டும்தான் நடக்கும் பொதுவாகவே நம்மளுடைய ரிஷபம் ராசிக்காரர்களை எடுத்துக்கிட்டிங்கன்னா இவங்க ரொம்பவே சுறுசுறுப்பா துருதுருன்னு ஓடிக்கிட்டே இருப்பாங்க அதே நேரத்துல இவங்களுக்கு கொஞ்சம் கோபமும் அதிகமாகவே வருங்க இவங்க மத்தவங்க கிட்ட பேசும்போது அவங்க ரொம்ப படித்தவங்களா இல்ல படிக்காதவங்களா ஏழையா இல்ல பெரிய பணக்காரனா உயர்ந்த இடத்துல இருக்காங்களா இல்ல தாழ்ந்த நிலையில இருக்காங்களா அப்படின்னு எல்லாம் எந்த விதமான பாகுபாடும் பார்க்கவே மாட்டாங்க எல்லார்கிட்டயும் மனசு விட்டு ஒரே மாதிரி தான் பேசுவாங்க ஒரே மாதிரி தான் பழகுவாங்க சொல்லப்போனா ஒரு தாயை போல ரொம்ப அன்பான உள்ளம் கொண்டவங்களா இவங்க இருப்பாங்க தன்னோட குடும்பத்தையும் சரி தன்னை சார்ந்த சொந்தக்காரங்களையும் சரி தன்னுடைய அன்பாலே அப்படியே அரவணைச்சு போவாங்க இவங்க எல்லார்கிட்டேயும் ரொம்ப ஈஸியாக பழகிடுவாங்க அதனாலேயே இவங்களுடைய அந்த பிரெண்ட்ஷிப் வட்டம் அதாவது நண்பர்கள் பட்டாளம் எப்பவுமே பெரிய அளவுல இருக்குதுங்க இத்தனை நல்ல குணங்களை கொண்ட ரிஷபம் ராசி அன்பு உள்ளங்களே எல்லாரும் ஆரோக்கியமா நலமா சௌக்கியமா இருக்கீங்களா என்னம்மா நீங்க வேற எங்க வாழ்க்கையிலையும் சரி எங்க உடம்புலயும் சரி இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எல்லாம் வரிசைப்படுத்தி சொன்னா இந்த உலகத்துல வாழ்றதே பெரிய விஷயமா இருக்கு இதுல நாங்க எப்படி ஆரோக்கியமாகவும் நிம்மதியாகவும் வாழ முடியும் அப்படின்னு உங்க மனசுக்குள்ள நீங்க நினைக்கிறது எனக்கு தெளிவா புரியுதுங்க ரிஷபம் ராசிக்காரர்களே கொஞ்சம் நிதானமா யோசிச்சு பாருங்க இந்த கஷ்டமான சூழ்நிலையெல்லாம் இந்த மாதம் ஏற்படக்கூடிய அந்த மங்களகரமான குரு பெயர்ச்சியின் மூலமாக அப்படியே அடியோடு மாறப் போகுதுங்க உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா துன்பங்களும் தீராத பிரச்சனைகளும் பணி போல காணாமல் போகப் போகுது இதுவரைக்கும் திருமணம் தள்ளி போனவங்களுக்கு கூடிய சீக்கிரமே கெட்டி மேளம் போகுது திருமணம் போகுது உங்களுடைய உடல்ல இது நாள் வரை இருந்த சின்ன சின்ன நோய்கள் கூட இனிமேல் காணல் நீராய் அப்படியே முழுசா மறையப் போகுதுங்க இனி உங்களுடைய உடல்நிலை ரொம்ப சிறப்பாகவும் தெம்பாகவும் இருக்க போகுது குழந்தை பாக்கியம் இல்லையேன்னு இருந்தவங்களுக்கு மழலை செல்வம் மடியில தவழக்கூடிய அந்த பாக்கியம் கிடைக்கப் போகுது முக்கியமா உங்க கையில் பணப்புழக்கம் முன்னை விட அதிக அளவில் இருக்க போகுதுங்க வாழ்க்கையில வாழ்க்கையில் நிம்மதியும் மற்றற்ற சந்தோஷமும் தேடி வரப்போகுது இனி வரக்கூடிய காலங்கள்ல கவல கண்ணீர் அப்படின்னு சொல்றதுக்கெல்லாம் உங்க வாழ்க்கையில் துளி கூட இடமே கிடையாதுங்க இந்த மங்களமான தை மாதத்தில் நம்மளோட ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு நான்கு முக்கிய கிரகங்களின் பயிற்சியானது பலவிதமான அதிர்ஷ்டங்களை அப்படி அள்ளித்தரப்போகுது தொழில் வளர்ச்சி ரொம்பவே அமோகமா இருக்க போகுது வேலை தேடிக்கிட்டு இருந்தவங்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் தேடி வரும் வேலையில் இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு கை நிறைய சம்பள உயர்வு இதெல்லாம் நிச்சயம் கிடைக்கப் போகுது பணவரவு நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே போகப் போகுது சுருக்கமாக சொல்லப்போனா இந்த தை மாதத்தில் ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு தொட்டதெல்லாம் துலங்கப் போகுது தொட்டதெல்லாம் ஜெயமாக போகுது நீங்க எதைச் செஞ்சாலும் அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரும் குறிப்பாச் சொல்லணும்னா இந்த அலங்காரப் பொருட்கள் ஆடம்பரமான சோபாக்கள் வீட்டு அலங்கார வேலைப்பாடுகள் அலுவலக உள் அலங்காரம் போன்ற தொழில்கள்ல இருக்கிறவங்களுக்கு இது ஒரு பொற்காலம்னே சொல்லலாங்க அதிர்ஷ்டம் உங்க பக்கம் இருக்கிறதுனால வேலை தேடுறவங்களுக்கு உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச மாதிரியான ஒரு நல்ல வேலை அமையும் ஏற்கனவே இருக்கிறவங்களுக்கு கௌரவமான பதவி உயர்வுகள் தேடி வரும் எப்பவுமே தெய்வம் நல்லவர்களுக்கு மட்டும்தான் துணை நிற்கும் உதவி செய்யும் அந்த வகையில ரிஷபம் ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் கதவை தட்டுதுங்க வாழ்க்கையில நீங்க எதிர்பார்க்காத பல நல்ல மாற்றங்கள் ஏற்பட போகுது உங்களை பழி சொன்னவங்க முன்னாடியும் நீங்க நல்லா இருக்கக்கூடாது அப்படின்னு நினைச்சவங்க முன்னாடியும் நீங்க ரொம்ப கம்பீரமா சிறப்பா வாழ்ந்து காட்டுவீங்க ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் உச்சம் பெறதுனால மனசுல காதல் மலரும் அன்பு வளரும் மனைவி மேல ஒரு தனிப்பட்ட அக்கறையும் சிந்தனையும் வரும் ஒருவேளை மனைவியை பிரிஞ்சிருக்க கூடியவங்கன்னா அவங்கள நினைச்சு உருகி பாட்டு பாடுவீங்க கவிதை எழுதுவீங்க அந்த அளவுக்கு தாம்பத்திய பாசம் அதிகரிக்கும் வெளிநாடு போகணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு அந்த யோகம் இப்ப கூடி வருது குறிப்பாச் சிங்கப்பூர் மலேசியா போன்ற வெளிநாடுகளுக்கு பயணம் செய்ய நல்ல வாய்ப்புகள் அமையும் ராசிநாதன் ஒன்பதாம் இடத்தில் பலமா இருக்கிறதுனால அதிர்ஷ்டம் உங்க பக்கம் மோதும் லாட்ரி யோகம் போல திடீர் அதிர்ஷ்டங்கள் கூட அடிக்கலாம் கிரிப்டோ கரன்சியில் முதலீடு செஞ்சிருந்தவங்களுக்கு நல்ல லாபம் பார்க்கக்கூடிய சூழல் அமையும் ஷேர் மார்க்கெட்ல பணம் போட்டிருந்தா போட்ட பணத்தை விட அதிகமாக லாபம் வரும் மொத்தத்துல ரிஷபம் ராசிக்காரர்களுடைய வறுமை ஒழிய போகுதுங்க சனி பகவான் லாப சனியாக மாறுறதுனால தொழில்ல ஒரு பெரிய வளர்ச்சி ஏற்படும் புதிய கடைகள் திறக்கலாம் அப்படிங்கிற எண்ணம் மனசுல வலுப்பெறும் தொழில் நல்லா விரிவடையும் அபிவிருத்தி ஏற்படும் இதுவரைக்கும் யாருக்காவது கடன் கொடுத்திருந்து அது வராம இருந்தா அந்த பணம் இப்ப கைக்கு வரும் அந்த பணத்தை வச்சு சுபகாரியமா நகை வாங்குவீங்க அந்த நகைய ஒரு முதலீடா வச்சு ஐந்து ஆறு கடைகளை போடக்கூடிய யோகம் வரும் அப்புறம் அந்த ஐந்து கடையை எப்படி ஐம்பது கடையா ஆக்குறது அப்படின்னு நீங்க பெரிய லெவல்ல யோசிக்க ஆரம்பிப்பீங்க நிச்சயமாக உங்களுக்கு நல்லது தாங்க நடக்கும் கெட்டதுங்கிற பேச்சுக்கு இனிமேல் வேலையே கிடையாது இந்த தை மாதத்தில் நீண்ட நாட்களாக உங்க மனசை அரிச்சுக்கிட்டு இருந்த மனக்கவலைகள் கொஞ்சம் கொஞ்சமா குறைய போகுது வாழ்க்கையில் ஒரு புதிய நம்பிக்கையும் வெளிச்சமும் பிறக்க போகுதுங்க குடும்பத்துல எல்லாரும் சந்தோஷப்படுற மாதிரியான நல்ல செய்திகள் வந்து சேரும் தடையாகி நின்ன காரியங்கள் எல்லாம் ஒன்றன் பின் ஒன்றாக விறுவிறுப்பாக நடக்க தொடங்கும் பணப்புழக்கம் மேம்படும் இதனால் கடன் பிரச்சனைகள் மெல்ல மெல்ல குறைய ஆரம்பிக்கும் ஒரு நேர்மையான நல்ல மனுஷனோட நட்பு உங்களுக்கு கிடைக்கப் போகுது அதனால உங்களோட மதிப்பும் மரியாதையும் மத்தவங்க கிட்ட உயரும் உங்களுக்குள்ள மறைந்திருந்த பல திறமைகள் இப்ப மெல்ல மெல்ல வெளிப்பட ஆரம்பிக்கும் வேலை மற்றும் வியாபாரத்துல இதுவரை இல்லாத நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரும் உங்களுக்கு தேவையில்லாத உங்களை சங்கடப்படுத்திய உறவுகள் அவங்களாவே உங்களை விட்டு விலகி போயிருவாங்க இதனால உங்களுடைய மன உறுதி அதிகரிக்கும் உடல் நலத்திலேயும் நல்ல முன்னேற்றம் தெரியும் பழைய சிக்கல்களுக்கு தீர்வு கிடைக்கும் ஆன்மீகத்தில் ஈடுபாடு அதிகமாகும் இனி உங்களுக்கான சரியான முடிவுகளை நீங்களே தைரியமா எடுக்கத் தொடங்குவீங்க நீண்ட நாள் ஆசைகள் ஒவ்வொன்றா நிறைவேற போகுது வாழ்க்கையில ஒரு தெளிவான பாதை தெரியும் சின்ன சின்ன வழிகளில் கூட அதிர்ஷ்டம் உங்களுக்கு கை கொடுக்கும் உங்களுடைய கனவுகள் நனவாக போகுதுங்க ஒரு காலத்துல உங்களை வேண்டாம் அப்படின்னு சொல்லி உதறி தள்ளிட்டு போன அதே சொந்த பந்தங்கள் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களை தேடி வரப் போகிறார்கள் உங்க வாழ்க்கை இனி ஒரு அருமையான வாழ்க்கை அமையப்போகுது போகுது ஆனாலும் இந்தத்தை மாதத்துல நீங்க சில விஷயங்களில் கொஞ்சம் கவனமாகவும் இருக்கணுங்க அது என்னன்னு பார்க்கலாமா எந்த ஒரு காரியத்திலையும் அவசரப்பட்டு முடிவு எடுக்கிறதை தவிர்ப்பது ரொம்ப நல்லதுங்க யாரிடமும் கோபமா பேசாம உங்க சொற்களை கொஞ்சம் கட்டுப்பாடோட பேசி பழகிக்கோங்க பண விஷயங்கள்ல வர்ற வருமானத்தை விட திடீர் செலவுகளை குறைக்கிறது நல்லது யாருக்காவது கடன் கொடுக்கறதுலையோ இல்ல வாங்கிறதுலையோ ரொம்ப கவனமா இருங்க தேவையில்லாத வாக்குவாதங்கள்ல வீணா தலையிடாதீங்க உறவுகள் கிட்ட பேசும்போது தவறான புரிதல் வராம தெளிவா பேசுங்க உடல் நலத்தை ஒருபோதும் அலட்சியம் செய்ய வேண்டாம் சரியான நேரத்துக்கு சாப்பிடுங்க தூக்கம் குறைவாக இருக்கிற மாதிரி பார்த்துக்காதீங்க பழைய கசப்பான சம்பவங்களை சும்மா சும்மா கிளறிகிட்டு இருக்க வேண்டாம் உங்களோட ரொம்ப ரகசியமான விஷயங்களை யார்கிட்டயும் அனாவசியமா பகிர்ந்துக்காதீங்க சமூக ஊடகங்கள்ல அதாவது பேஸ்புக் வாட்ஸ்அப் போன்ற இடங்கள்ல தேவையில்லாத பதிவுகளை தவிர்க்கிறது நல்லது உணவு பழக்கத்தில் ஒரு கட்டுப்பாடு வச்சுக்கோங்க நம்பிக்கை இல்லாதவங்க கிட்ட ரொம்ப நெருங்கி பழக வேண்டாம் முக்கியமான கையெழுத்துக்கள் போடும்போதோ ஒப்பந்தங்கள்ல கையெழுத்திடும் கையெழுத்திடும்போதோ ரொம்ப கவனமாக இருங்க யாருக்கும் எதையும் யோசிக்காம எளிதா வாக்குறுதி கொடுத்துடாதீங்க மனச காயப்படுத்துற பழைய நினைவுகள்ல போய் சிக்கிக்காதீங்க மற்றவங்களோட ஒப்பிட்டு பார்த்து பொறாமைப்படுறதை தவிர்த்துருங்க பயணம் செய்யும்போது கொஞ்சம் கூடுதல் கவனமா இருங்க பெற்றோர்கள் மற்றும் பெரியவர்களோட அறிவுரையை மதித்து நடங்க சில இடங்களில் இல்லை என்னால் முடியாது அப்படின்னு சொல்கிறதுக்கும் கற்றுக்கோங்க அப்போ தாங்க நீங்கள் வாழ்க்கையில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நிம்மதியாக இருக்க முடியும் ராசிக்காரர்களே உங்கள் வாழ்க்கையில் இந்த தை மாதம் மேலும் பல நன்மைகள் நடப்பதற்கு நீங்க செய்ய வேண்டிய எளிய பரிகாரங்களை பற்றி பார்க்கலாம் தினமும் காலையில் சூரிய பகவானுக்கு தாமரை மலர் சமர்ப்பிச்சோ அல்லது வெறும் தண்ணீர் அற்பனை செஞ்சோ வழிபடுங்க ஓம் சூரியநாய நமஹ அப்படிங்கிற மந்திரத்தை பதினொன்று முறை மனதார சொல்லிக்கிட்டு வாங்க இந்த எளிய பரிகாரம் உங்களுடைய வேலை மரியாதை தன்னம்பிக்கை எல்லாத்தையும் உயர்த்தும் அடுத்ததா நீங்க செய்ய வேண்டியது சிவன் வழிபாடுங்க திங்கட்கிழமைகளில் சிவன் கோயிலுக்கு போய் பால் சுத்தமான நீர் வில்வம் இதையெல்லாம் வச்சு அர்ச்சனை பண்ணுங்க ஓம் நமச்சிவாய மந்திரத்தை நூற்று எட்டு முறை சொல்லுங்க இது உங்களுக்கு மன அமைதியையும் திருமண தடைகளையும் நீக்கும் பண நெருக்கடி தீரணும்னா வெள்ளிக்கிழமைகளில்ல மகாலட்சுமி தாய்க்கு நெய் விளக்கேத்தி பச்சை பயிறு தானமா கொடுங்க இதனால வரவு அதிகரிக்கும் கடன் சுமை குறையும் கண் திருஷ்டி நீங்கணும்னா சனிக்கிழமைகளில் எலுமிச்சை எள் மற்றும் ஏழு மிளகு எடுத்து வீட்டு வாசலை சுத்தி போடுங்க கருப்பு எல் தீபம் ஏத்துங்க எதிர்மறை சக்திகள் எல்லாம் விலகிடும் குடும்பத்தில் அமைதி நிலவ வியாழக்கிழமைகளில் பசுமாட்டுக்கு உணவு கொடுங்க வசதி இல்லாத குழந்தைகளுக்கு உணவு தானம் செய்யுங்க திருமணம் அல்லது காதல் சிக்கல்கள் தீர வெள்ளிக்கிழமைகளில் அம்பாளுக்கு வெள்ளை நிற பூக்கள் அணிவிச்சு அர்ச்சனை செய்யுங்க உங்க வாழ்க்கையில மேலும் சிறப்பான பலன்கள் கிடைக்க தினமும் அதிகாலையில் முருகப்பெருமானை மனமுருகி வழிபாடு செய்யுங்க உண்மையிலேயே இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன் பெட்டி பெட்டியா கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா இல்ல பிடிச்ச உணவுகளை சாப்பிடுறவங்களா இல்ல பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா இதுல யாருமே உண்மையான கோடீஸ்வரன் கிடையாதுங்க யார் ஒருத்தர் எந்த விதமான நோய் நொடியும் இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன் அப்படிப்பட்ட ஒரு நிம்மதியான வாழ்வை பெறக்கூடிய அந்த கோடீஸ்வர யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாது இதுவரைக்கும் உங்க மனசை போட்டு வாட்டிக்கிட்டு இருந்த எல்லாம் இனி அப்படியே காணாம போக போகுது நீங்க ரொம்ப சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கையை போறீங்க உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைத்திருக்க போகுது ராசி மண்டலத்தில் ரெண்டாவதாக இருக்கக்கூடிய ராசி தான் நம்மளுடைய ரிஷபம் ராசி இதில் கார்த்திகை ரெண்டு மூன்று நான்காம் பாதங்கள் ரோகிணி சீரிஷம் ஒன்று இரண்டு ஆம் பாதங்கள் அடங்கும் இதோட அதிபதி சுக்கர பகவான் உங்களுக்கு நட்பு ராசிகளா மிதுனம் மகரம் கன்னி மற்றும் கும்பம் இருக்குதுங்க ரிஷபம் ராசிக்காரங்க ஒரு முறை வில்லிலிருந்து புறப்பட்ட அம்பு போல தன்னோட குறிக்கோள் மாறாமல் வாழக்கூடியவங்க சமூக மாற்றத்துக்காக அல்லும் பகலும் உழைக்கக்கூடிய நீங்க இனி உங்க உழைப்புக்கு ஏத்த லாபத்தை நிச்சயம் பார்ப்பீங்க கடைசியா ஒரு சின்ன விஷயம் உங்க வாழ்க்கையில இன்னும் நன்மைகள் பெருக உங்க வீட்டுக்கு கிட்ட இருக்கக்கூடிய வயதான முதியவர்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்யுங்க இந்த சின்ன உதவி நீங்க செஞ்ச பாவங்களை குறைச்சு உங்க எண்ணம் போல உங்க வாழ்க்கைய அழகாக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும் நன்றி வணக்கம்